Hello friends, இந்தியாவிலேயே பெரிய ஷாப்பிங் மாலை சுத்தி பார்க்கலாம் வாங்க. நாங்க போயிருந்தப்போ நான் எடுத்துட்டு வந்தேன். Because இது லார்ஜஸ்ட் அப்படின்னா எந்த அளவுக்கு லார்ஜஸ்டா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேனோ அதை விட பல மடங்கு பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. கார் பார்க்கிங் அவ்வளோ பெருசு. ஏ பி சின்னு போட்டு நம்பர்ஸ் கொடுத்து ஒன் டூ த்ரீன்னு இடையில இடையில நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க. எங்களுடைய காரை நாங்க பார்க் பண்ணி வச்சிருந்தது எல்பி சைடு, அதாவது லோயர் பர்த் அப்படிங்கிற மாதிரி யூபி எல்பின்னு இன்னொரு இடத்துல பிரிச்சிருக்காங்க. நாங்க எங்க பார்க் பண்ணணும் அப்படிங்கிறத எதேச்சியா தான் நாங்க பார்த்தோம். அந்த நேம் வந்து எல்பி லெவன் அப்படிங்கிறது. அதுவும் ஹஸ்பண்ட் பார்க்கல, நான் மட்டும் பார்க்காம இருந்திருந்தேன்னா எங்க காரை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஆவது ஆயிருக்கும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா கார் மட்டுமே ஆயிரக்கணக்கான கார்ஸ் இங்க பார்க் பண்ணிருக்காங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு ஷாப்பிங் மால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம உள்ள போய் சுத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த லுலு மால் இந்தியாவிலேயே பெரிய மால் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம ஆசியா கண்டத்திலையும் ரெண்டாவது பெரிய மால். ஏன்னு கேட்டீங்கன்னா மொத்த பரப்பளவு பதினேழு ஏக்கர். நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், பதினேழு ஏக்கர் எப்படி சிட்டி சென்டர்ல அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி. ஏன்னா முக்கியமான இடத்துல கொச்சின்ல லுலு மால் அமைஞ்சிருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்டான டிராபிக்கான இடம் அது. அந்த இடத்துல பதினேழு ஏக்கரை வளைச்சு போட்டு ரெண்டரை மில்லியன் சதுரடியில பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. அந்த ரெண்டரை மில்லியன் சதுரடியில பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன் சதுரடிகள் வாடகைக்கு விட்டுருக்காங்க. அதுல எல்லாருமே ஷாப்ஸ் வச்சிருக்காங்க. எல்லா பிராண்டட் ஷோரூம்ஸும் நம்ம அங்க பார்க்க முடியும் ஒரே இடத்துல. உதாரணமா பாத்தீங்கன்னா துணிக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா துணிக்கு மட்டும் வெரைட்டி வெரைட்டியான பிராண்டட் ஷோரூம்ஸ் வச்சிருக்காங்க. பாக்கறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். இருநூத்தி பதினஞ்சு அவுட்லெட்ஸ் வந்து அங்க இருக்கு டோட்டலா. அது ஒவ்வொன்றுமே பெரிய பெரிய ஏரியாவா இருக்கு. சோ பாக்கறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம சுத்து சுத்துன்னு சுத்துனோம்னா எல்லாத்தையும் பார்க்கணும்னா நமக்கு கண்டிப்பா ஒரு நாளே பத்தாதுன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் டோட்டலா கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு எவ்வளவு ஆச்சு அப்படின்னா பதினாறு பில்லியன் ரூபாய்கள் ஆயிருக்கு. இதை ரெண்டாயிரத்தி பதிமூணுல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. இவங்க பண்ண ஒரு இது வந்து புக் ஆஃப் ரெக்கார்டு, அதாவது ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்லயும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லயும் வந்து இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க பண்ணியிருக்கிறது ஐயாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது விளக்குகள் ஒரே நேரத்துல பத்த வச்சிருக்காங்க. என்ன விளக்குகள்னு பார்த்தா மண் விளக்குகள். இந்திய படை வீரர்களுடைய இறையாண்மையை பறைசாற்றுவது போல அவங்க செஞ்சிருக்காங்க. சோ அந்த மாதிரி சூப்பரான பிரம்மாண்டமான மாலு முழுசா சுத்தி பார்க்கலாம் வாங்க. தினமும் இங்க வர்றது பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் மக்கள், ஆவரேஜா எண்பதாயிரம் மக்கள். கூட்டம் இல்லாத நாள், கூட்டம் இருக்கிற நாள் எல்லாம் கலந்து நம்ம ஆவரேஜ் பார்த்தோம்னா, அப்படி பார்க்கும்போது கூட்டமான நாட்கள் சண்டேஸ் இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவே அதிகமான மக்கள் இருப்பாங்க. எப்படி ஒரு ரெண்டு லட்சம் பேராவது அந்த மாதிரி நாட்கள்ல வருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்க நிறைய வந்து எல்லா பிராண்டட் ஐட்டம்ஸோட துணிமணிகள், அதே போல காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் வாட்சு, செயின் எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் வந்து இங்க வச்சாங்க. லெதர் பொட்டிக்ஸ் இருக்கு. ஈவன் சொல்ல போனா ஃபாரஸ்ட் ஷாப் அப்படின்னு போட்டு அங்க வந்து ஆயுர்வேதிக் ஐட்டம்ஸ்லாம் கூட டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. இங்க எது எடுத்தாலும் செம்ம காஸ்ட்லி தான். ஸோ அதனால வந்து எங்களை மாதிரி விண்டோ ஷாப்பிங் பண்றவங்களுக்கு தான் இது வந்து சரியா வரும்னு நினைக்கிறேன். அதுல உள்ள போகணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் பத்தாது. நாங்க எவ்வளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்க சிரிப்பீங்க. நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் இதெல்லாம் காட்டி முடிச்சிடறேன். இந்த மாலுடைய ஸ்பெஷாலிட்டி அதோடைய இன்டீரியர்ஸும் ரூஃபுன்னு சொல்லலாம். திருமண பக்கமெல்லாம் அப்படியே கண்ணாடி மாளிகை மாதிரி ஜொலிக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம வந்து பெரிய ரொம்ப பெரிய ஒரே மேற்கூரை, அதுவும் கண்ணாடியாலான ஒரு பெரிய மேற்கூரையின் கீழே வந்து இந்த இது இருக்கு. கொச்சின்ல வந்து மெட்ரோ ரயில் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மெட்ரோல வந்து எடப்பள்ளிங்கிற ஸ்டேஷன்ல இறங்கணும். ஸ்டேஷன்ல இறங்கணும்னா அங்க வந்து ஒரு இதுக்குன்னே இந்த மாலுக்கு போறதுக்குன்னே ஒரு டைரக்ட் வாக்வே வச்சிருக்காங்க. அந்த வாக்வேல இறங்கி நீங்க வந்தீங்கன்னா நேரடியா இந்த மால்ல வந்து இது பண்ணிடலாம். இல்ல வந்து இந்த மாலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நடக்கணும், நடக்க முடியாதவங்க இந்த மாலுக்கு வர்றது பிரயோஜனமே இல்லை. இந்த மால்ல பாத்தீங்கன்னா அங்கங்க அங்கங்க எஸ்கலேட்டர் வச்சிருப்பாங்க. ஒரு ஃப்ளோருக்கு நாங்க பார்த்த வரைக்கும் ஒரு நாலு அஞ்சு இடத்துலயாவது வச்சிருப்பாங்க. இந்த எண்ட்ல அந்த எண்ட்ல சென்ட்ரலன்னு சொல்லி நம்ம எங்க ஏறுறோம் எங்க இறங்குறோன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நாங்க வந்து கடைசியா எல்லாம் முடிச்சுட்டு இறங்கி வந்து எங்க காரையே தேடி தேடி அலைஞ்சோம் ரொம்ப நேரம். ஆனாலும் கரெக்டா அந்த ஊர் மக்களுக்கு கரெக்டா தெரியுது எங்க ஏறுனா எங்க. ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட பொருள் மட்டும் வாங்கணும் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் வந்து வாங்கிட்டு அவங்க வந்து நகர்ந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அந்த எஸ்கலேட்டர்ல எல்லாம் போய் இது பண்ணி வாங்கிட்டு திரும்பி இறங்கி வர்றக்குள்ள போதும் போதும் ஆயிருது. உண்மையிலேயே அவ்வளோ கூட்டமா இருக்கு எல்லா இடத்துலயும். எல்லா விதமான கடைகளும் ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கான டாய்ஸ் கடையில இருந்து தங்கம், வெள்ளி, வைரங்கள் விற்கிற கடைகள் வரைக்கும் ஜொலிக்குது. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு கடை, ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் ஒவ்வொரு விதமான கடைகள் இருக்கு. ஸோ லாஸ்ட் ஃப்ளோர், டாப் ஃப்ளோர்ல வந்து ஃபுட் எல்லாமே அங்கே வந்து ஃபுட் கோர்ட்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்கு. அங்கேயும் எக்கச்சக்கமான உணவு கடைகள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு. அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல வந்து பொருளை வாங்கிட்டு டக்குன்னு அதோட வேலையை முடிச்சுட்டு போறவங்களும் இருக்காங்க. தேர்ட் ஃப்ளோர்ல தான் எல்லா குழந்தைங்களுக்கான விளையாட்டுகளும் அந்த ஃபுட்டு ஃபுட் கோர்ட்டும் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு ஃப்ளோர் ஃப்ளோரும் இதுக்கு இதுக்குன்னு சொல்லி கரெக்டாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. இதுக்கு பக்கத்திலேயே வந்து மேரியாட் ஹோட்டல் அப்படிங்கிற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டல்ல ஒரு எண்பத்தி நாலு மீட்டர் ஹைட்ல அமைச்சிருக்கிற ஒரு ஹெலிபேடும் இருக்கு. ஸோ அதனால பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வரணும்னா அதுல வந்து தங்கிக்கிறாங்க. பார்க்கும்போது சுத்த நமக்கு தான் கால் வலி எடுத்துக்கோங்க. ஆனா இந்த மால் தீரவே தீராது. ஃபுட் கோர்ட்ல மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஒரே நேரத்துல உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு இருபத்தி ரெண்டு மல்டி குசைன் கிச்சன் இருக்கு. நாலு வந்து ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இதுக்காகவே ஒரு நாளை நம்ம ஒதுக்கணும். அதே போல சவுத் இந்தியாலேயே லார்ஜஸ்ட் ஐஸ் ஸ்கேட்டிங் ரிங்க் இருக்கு. ஐஸ் ஸ்கேட்டிங் அப்படிங்கிறது காலுக்கு வந்து நம்ம ஸ்கேட்டிங் மாதிரியே ஐஸ் மேல வந்து போற ஸ்கேட்டிங். அதை வந்து அங்க அங்க கத்து கொடுக்குறாங்க. ஆல்சோ நம்ம வந்து வேணும்னா அங்க வந்து பணம் கட்டியும் ஸ்கேட் பண்ணலாம். கீழே உள்ள பாட்டம் ஃபுல்லா வந்து ஃப்ராசன் ஐஸ் ஐஸ் லேக் மாதிரி உருவாக்கி வச்சிருக்காங்க, கெமிக்கல்ஸ் ஐஸ் எல்லாம் வச்சு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நமக்கு. நாங்க பண்ண ஒரே ஒரு ஷாப்பிங் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆளுக்கு ஒரு குல்ஃபி வாங்கி சாப்பிட்டோம், அவ்வளோதாங்க. இந்த குல்ஃபி வந்து ஜஸ்ட் ஐம்பது ரூபா தான். மலாய் குல்ஃபி அப்படிங்கிற குல்ஃபி வெரைட்டி தான் ரெண்டு பேர் வாங்கி சாப்பிட்டோம். மொத்தமே நூறு ரூபாய்க்கு குல்ஃபி வாங்கினோம், அவ்வளோதான். மற்றபடி இங்க மேப் மாதிரி டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க, எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி. Gents wash, ladies wash, baby care room, gents prayer room, ladies prayer room, stairs, lifts எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மேப் மூலமா அதை அப்படியே வந்து டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்க முடியும். கிரவுண்ட் ஃப்ளோர் எப்படி இருக்கு, அங்க என்னெல்லாம் முக்கியமான கடைகள் இருக்கு அப்படின்னு அதோடைய டோட்டல் மேப்பு. அண்ட் then பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எப்படி இருக்கு அதோடைய இது மேப்பு, பக்கத்திலேயே செகண்ட் ஃப்ளோருடைய மேப்பு, தேர்ட் ஃப்ளோருடைய மேப்பு எல்லாத்தையும் அவங்க வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஏதாவது நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த மேப்பை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். எல்லா இடங்களுக்கும் நம்ம இது மூலமா சுத்திக்க முடியும். குழந்தைங்களை கூட்டிட்டு போறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா கையை பிடிச்சு கூட்டிட்டு போகணும். ஏன்னா இங்க வந்து ஒரு ஒரு நிமிஷம் என்னோட ஹஸ்பண்டை காணோம், நான் பதறிட்டேன். அப்புறம் பார்த்தா அவங்க கார்னர்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா மொபைல் இருந்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அதை மேலே ஏறிட்டு கீழே இறங்கும் போது அந்த எந்த இடத்துல கார் நிறுத்தணுங்கிறத கண்டிப்பா பார்த்துட்டு நம்ம இறங்கணும். அதே போல அங்க போனாக்கா நம்ம வந்து ஒவ்வொரு கடைக்கும் நம்ம தள்ளுவண்டி வச்சிருப்பாங்க, அதை எடுத்துட்டு நம்ம போயிட்டு வாங் வாங்குறது வந்து நல்லது. என்ன பொருள் வாங்குறோமோ அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரியான ஃப்ளோரை நம்ம செலக்ட் பண்ணி போய் வாங்கலாம். அதாவது இப்போ நீங்க வந்து காஸ்மெட்டிக்ஸு, அந்த லேடிஸ் ஐட்டம்ஸ், ஆபரணங்கள் இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஃப்ளோர் ஃப்ளோர்லயே குறிப்பிட்ட செக்ஷன் ஒதுக்கி இருக்கிறாங்க. வரிசையா கடைகள் இருக்கு, அதை நீங்க மேப் வச்சு தெரிஞ்சுக்கலாம். எங்கெங்க திரும்பினாலும் பிரம்மாண்டம் தான், எங்கெங்க திரும்பினாலும் ஆஹ் ஒளி வெள்ளம் தான். அது வந்து உண்மையிலேயே நீங்க வந்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னாக்கா அந்த ஒரு பிரம்மாண்டத்தை மட்டும்தான். ஏன்னா அங்க எல்லா பொருளுமே ரொம்ப டூ மச் காஸ்ட்லிங்க. நம்ம எது எங்க மத்த பக்கம் வாங்குறதை விடவும் நாங்க வாங்கின குல்ஃபி ஒண்ணுதான் சீப்பா எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா ஒரே ஒரு சின்ன டாய், ஒரு ஃபிளையிங் சாசர் மாதிரி ஒரு டாய் எடுத்துட்டு நான் எடுத்து பார்த்தேன். அது வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க, வச்சு போட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி எல்லாமே டூ மச் காஸ்ட்லியா தான் இருக்கும் இங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அங்க வாடகை, அந்த அளவுக்கு அங்க மெயின்டெனன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து வாங்குற பொருளுக்கு மட்டும் பே பண்றது இல்லை, இதுக்கும் சேர்த்து தான் பே பண்றோம் இல்லையா. ஸோ இது வந்து ஹை கிளாஸ் பீப்புளுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கும். மிடில் கிளாஸ் பீப்புள் ஜஸ்ட் வேடிக்கை பார்க்கலாம், அவ்வளவுதான். ஸோ நீங்க கொச்சின் போனீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம பார்த்துட்டு வாங்க. இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான். நம்ம எவ்வளோ வந்து நம்ம எவ்வளவோ தீம் பார்க்கெல்லாம் சுத்தி பார்க்குறோம். ஸோ இது சுத்தி பார்க்கறதும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்கும். அது குழந்தைங்களை கூட்டிட்டு போறவங்க டாப் ஃப்ளோருக்கு போயிட்டீங்கன்னா அங்க நிறைய கேம்ஸ், நிறைய Variety of games இருக்கு. டிக்கெட் டோக்கன் வாங்கிட்டு நம்ம வந்து குழந்தைங்களை விளையாட வைக்கலாம். இதுவும் ஒரு ஷார்ட் தீம் பார்க்குள்ளேயே போன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ என் மூலமா இப்போ நீங்க மாலை சுத்தி பார்த்துட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம YouTube channel ask Jhansi subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi Home Care Products.
இந்த வீடியோக்கு கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.